அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள், தேய்பிறை, ஏகாதசி திதி இரவு பன்னிரண்டு நாற்பத்தி நாலு மணி வரை, பிறகு துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது மணி வரை, பிறகு விசாகம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று ஏகாதசி விரதம், கரிநாள், சுனாமி நினைவு தினம். இன்றைய நன்னாளில் வாஸ்து பூஜை செய்ய, புதிய பொறுப்பினை ஏற்க, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.